வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா எங்க வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எல்லாம் நல்ல நல்ல வீடியோ தான் போடுறோம். நீங்க எப்படி போடணும்னு கமெண்ட்ல சொன்னாலும் நாங்கள் அதுபடியும் நாங்கள் மாற்றிக்கிடுவோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரியா? இப்போ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நல்லா காமெடியா இருக்கும், முக்கியமானதா இருக்கும். நிறைய டிப்ஸ்லாம் சொல்லுவேன். அதனால நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரியா? சரி வாங்க, இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம உறவுகள் 2-3 பேர் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஃப்ரிட்ஜ் டூர் போட சொல்லி. ஃப்ரிட்ஜ் டூர் போடணும் போடணும் போடணும்னு நினைச்சிட்டே இருந்துட்டு அதுக்கு வாய்ப்பே இல்லாம இருந்தது. எப்படின்னா, அந்த ஃப்ரிட்ஜ் ரிப்பேராக போச்சு, வேற வாங்கணும், அது ரிப்பேராக போச்சு, மறுபடியும் வாங்கணும், இந்த மாதிரி நேரங்கள்லாம் கூட அப்புறம் கொலு வந்துருச்சு, நிறைய வேலைகள் வந்துருச்சு, ஃப்ரிட்ஜ் டூர் எடுக்க முடியல. அதனால இன்னைக்கு எப்படியாவது தீபாவளிக்கு முன்னாடி நாம ஃப்ரிட்ஜ் டூர் போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் எடுக்க போறோம். வாங்க, நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் இருக்கு, எப்படிலாம் வச்சிருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். அதில் கொஞ்சம் கொல்லாமலான்னு இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அதாவது கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் அதை வந்து இது பண்ணிக்கிறேன். அப்புறம் தீபாவளி வருது, எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லா உறவுகளுக்கும் பாதுகாப்பா நல்ல தீபாவளியை கொண்டாடுங்க, சந்தோஷமா கொண்டாடுங்க. ஸ்வீட்டா நல்ல பலகாரம்லாம் செஞ்சு, இல்லைன்னா செய்ய முடியலன்னா கடையில வாங்கினாலும் புது துணி நல்லா உடுத்தி வேட்டு வெடிச்சு நல்லா ஜாலியாக சூப்பராக ஃபேமிலியோட உட்காந்து தீபாவளி கொண்டாடுங்க. தனியாக போகிறதுங்கிறத விட, ஃப்ரெண்ட்ஸோட போகிறத விட ஃபேமிலியோட உட்காந்து கொண்டாடுங்க. இந்த ஒரு வருஷம் அதாவது ஒரு வருஷத்துல ஒவ்வொரு விசேஷங்களை வந்து நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஓகேவா? குடும்பத்தோட உட்காந்து கொண்டாடுங்க, சூப்பராக இருக்கும், நல்லா நிம்மதியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம். சரி வாங்க, இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் போய் பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம ஃப்ரிட்ஜை பார்ப்போம். ஃப்ரிட்ஜ் இந்த இருக்கு. இப்போ ஃப்ரிட்ஜை பாருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து சைட் பை சைட் டோர் தான் எடுத்திருந்தேன். அது நம்ம நேரமோ என்னமோ தெரியல, நம்மளுக்கு அது சரி வரல. இது வாங்கி இப்போ வாங்கி 10 20 நாள் 25 நாள் ஆகுது புதுசு வந்து. அது அவங்களே இது பண்ணிக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இது வந்து எல்ஜி தான் வாங்கியிருக்கேன். இது கம்பெனி ப்ரொமோஷன் கிடையாது. நாங்கள் பிடிச்சிருந்தது வாங்கியிருக்கோம். சரியா? இதுல வந்து சென்சார் தான், இது எல்லாமே சென்சார் தான். பட்டன்ஸ்லாம் பாருங்க, இதெல்லாம் சென்சார் தான். இப்போ வாங்க, ஃபர்ஸ்ட் இந்த லேயர்ல என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். சரியா? ஃபர்ஸ்ட் இதை வந்து கீழே தான் லாக் வச்சிருக்காங்க. அப்படி இந்த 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 சைடு தான் வச்சிருக்காங்க. இப்படி இப்படி எடுத்தோம்னா இது வந்து ஃப்ரீசருக்குள்ள இடம். இதுல வந்து வெண்ணெய் வச்சிருக்கேன். வெண்ணெய்ல பால் ஆடை. இங்கே பாருங்க, காமிங்க, கீழே காமிங்க. இந்த பால் ஆடை சேகரித்து வச்சிருக்கேன். இது வந்து ஒரு 10 நாள் சேர்ந்த ஆடை. அப்புறம் இதுவும் ஆடை தான் சேர்ந்துருச்சு. இப்போ வெண்ணெய் எடுக்கணும், நெய் எடுக்கணும், நாளைக்கு எடுக்கணும். ஓகேவா? இங்கே வந்து பாலாடை எடுத்து நான் இங்கே தான் வைப்பேன். வெண்ணெய் எல்லாம் ஸ்டோர் பண்ணி இங்கே தான் வைப்பேன். இது வந்து கடையில் வாங்கின சீஸ். இந்த இந்த இருக்கு சீஸ். இது ஏற்கனவே பாதியை காலி பண்ணிட்டு வச்சிருக்கோம். சுட்டி மகள் வந்து பிரெட்டுக்கு போட்டு சாப்பிடுவாங்க அவங்க. இது நானே மறந்துட்டேன். இது வந்து சீஸ். இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் உள்ளது. அது வந்து ஷீட் மாதிரி உள்ளது அந்த சீஸு. இந்த சீஸ் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் உள்ளது, இந்த அப்படி துருவி போடுறதுக்காண்டி. ஓகேவா? அப்புறம் இது என்னடான்னா, இது சீஸ் தான் நினைக்கிறேன். பெரும்பாலும் இந்த இடத்துல இதுவும் சீஸ் தான். இது பாக்கெட் சீஸ் பழசு, இது வேண்டாம், இது டிஸ்போஸ் பண்ணணும். சரி, ஓகே. இந்த இடத்துல பெரும்பாலும் பாலாடை கட்டி, பாலாடை, சீஸு இந்த மாதிரி இதுதான் இந்த இடத்துல வைப்போம். இது வந்து ஐஸ் கியூப்ஸ் பண்றதுக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த இருக்குல்ல, இங்க பாருங்க ஒரு ட்ரே இருக்கு. இது வந்து சர்விங், அதாவது நம்ம வந்து எடுத்துட்டு போறதுக்கு சர்விங் ட்ரே. இது வந்து இதுலதான் ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகும். இந்த இருக்கு இல்லையா, இதுல தான் தண்ணி ஊற்றி வச்சோன்னா ஃபார்ம் ஆகும். இது நாம இப்படி இப்படி ரொட்டேட் பண்ணா விழும் தண்ணி. இப்போ அது நல்ல இதாக இருக்கு, இந்த நல்ல கட்டியா இருக்கு. ஐஸ் கட்டி வேணும்னா இதுல இருந்து எடுத்துக்கலாம். இதுதான் இப்போதைக்கு இவ்வளவுதான் இருக்கு. இதுல இங்கெல்லாம் ஸ்பேஸ் நிறைய இருக்கு, என்னனாலும் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து
இந்த இடம் ஏன் கேப் கிடக்கு?
இதுலயும் நாம வந்து வச்சுக்கலாம். ஆனா நம்ம அவ்வளவா யூஸ் பண்ண மாட்டோம்ல. மெயினா ஆடை, சீஸு அதுதான் நம்ம வைப்போம். என்ன தேவைன்னா ஐஸ்கிரீம்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம மெயினான இடம் நம்மளோட இடத்த பார்ப்போம். இது எப்பமாவது திறக்கக்கூடியது, எப்பவுமே திறக்கக்கூடிய இடம் தான் வருது பாருங்க. ஜி பூம் பா தீரந்தெடு தீசே வந்துருச்சா?
ம்.
இதுதான் நம்மளுடைய ஏரியா. என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க குட்டி பாக்ஸ்ல எதுவும் வச்சிருக்கேன். சரி பார்ப்போம், அது கடைசியாக பார்ப்போம்.
எடுத்து எடுத்து காட்டு.
இந்த பாக்ஸ் இருக்குல்ல, பிங்க் கலர் பாக்ஸ், இதுல வந்து ஓப்பன் பண்ண மசால் பொடிகள், கறி மசால் பொடி, ரவை, இந்த மாதிரி ஓப்பன் பண்ண சேமியா, அரிசி மாவு இதெல்லாம் வச்சிருக்கேன் இதுல. சரியா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாக்ஸ்ல என்னன்னு பாருங்க. இது வந்து காலையில சப்பாத்தி போட்டுட்டு அந்த தேய்ச்சி எடுப்போம் இல்லையா, அந்த மாவு. ஏன்னா அது தொட்டு வண்டு வந்துடும், அதுக்காண்டி உள்ள வச்சிருவேன். ஓகேவா? இது அது. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்ல என்ன வச்சிருக்கேன்னா வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளு வச்சிருக்கேன். அப்புறமேட்டு இது பாருங்க, இது வந்து இந்த எள்ளு, கருப்பு எள்ளு. இதுலயே இந்த கரு எள்ளுன்னு சொல்லுவாங்க அது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடலை மாவு. கடலை மாவு நான் பெரிய டப்பாலையும் வச்சிருக்கேன். சவுண்டு வருது பாருங்க, ஃப்ரிட்ஜு சவுண்டு வருதா? மேலே அது பாருங்க, அந்த இது காமிக்குது பாருங்க, அதை காமிங்க, நம்பரை காமிக்குதா? இது வந்து ஓப்பன், கீழே வந்து நம்ம ஓப்பன் கொஞ்ச நேரம் வச்சுட்டோம்னா சவுண்டு விடும், அலாரம் கொடுக்கும். அந்த அலாரம் சவுண்டு தான்.
இது வந்து ஓப்பன் பண்ண கடலை மாவு, அதாவது பெரிய சம்பளத்துலேயும் வச்சுருக்கேன். இது அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு, அதுக்காண்டி இதில் கடலை மாவு இது வந்து சரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவல் வச்சுருக்கேன். இந்த அவல் வந்து சாமி கும்பிட்றதுக்கு, இது நாங்கள் சாப்பிட மாட்டோம். சவுண்டு கேட்குதா?
சவுண்டு கொடுக்க டோரை போட்டுங்கன்னு சொல்லுது.
ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து காஷ்மீரி சில்லி. நான் வந்து டிமார்ட்ல மொத்தமாக பெரிய பாக்கெட் வாங்கி உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். சரியா? அதுக்கப்புறம்
ஆர்ஆர் பிரியாணிலாம் வச்சிருக்கீங்க.
டப்பா, இது வந்து ஜாம், ஃப்ரூட் ஜாம். சரியா? இது வந்து இல்லை மைதா மாவு.
ஆர்ஆர் பிரியாணி
இது உள்ள வந்து மைதா மாவு வச்சு வச்சிருக்கேன்.
சவுண்டு கொடுத்துட்டே இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காட்டிக்கணும்.
ஓகேவா? அது வந்து கடலை மாவு. அதுல வந்து பெரிய பாக்கெட்டை வந்து உடச்சி நம்ம தீபாவளிக்கு பலகாரம் சுடுறதுக்காண்டி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன்.
ரைட்.
இந்த லேயர் முடிஞ்சுதா? இது வந்து 3 லேயரா இருந்தது. இந்த கண்ணாடி ட்ரே வந்து கீழே இருந்தது. நான் தான் மாவு டப்பா வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி நான் அதை எடுத்து ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டேன். ஓகே, சரி. இப்போ ஆமா, இப்போ அடுத்த லேயர் பார்ப்போம்.
மாவு சட்டி வைக்க முடியல,
இங்க பாருங்க, கீழே வாங்க. இது வந்து சாக்கோஸ். நம்ம சுட்டி பொண்ணுக்கு காலை அது திறந்திருக்கையில கொடுக்க தான் செய்யும்.
சவுண்டு கொடுத்துட்டே இருக்கு. சரி கொடுக்கட்டும்.
சுட்டி பொண்ணுக்கு காலையில பாலில் போட்டு கொடுக்க வந்துட்டு கெலாக்ஸ் வச்சிருக்கேன். இது தயிர், உள்ள தயிர் இருக்கு. இப்போ மழை சீசன் நல்லா எடுக்கலை, வச்சுக்கோ. இது வந்து பால், இதுல கொஞ்சம் பால் இருக்கு. சரி, அப்புறம் பார்த்து இது பாருங்க, இது என்னன்னு பாருங்க. இது வந்து ஓமம். ஓமம் சொல்லுவோம்ல, முறுக்குக்கெல்லாம் போடுவோம். நம்ம மூக்கடப்பு இருந்தாலும் இதை வந்து இது பண்ணி கருக்கி மூந்து பார்ப்பாங்க.
நேற்று மூக்கப்படம் இருந்தது, மூக்கடப்பு இருந்தது, கொடுக்கவே இல்லை.
நீங்க அதுக்கெல்லாம் தாங்க மாட்டீங்க. இது வந்து பருப்பு பொடி, டிமார்ட்ல வாங்கின பருப்பு பொடி. சாப்பிட்டதுக்கு நெய்யில போட்டு சாப்பிட சூப்பரா இருக்கும். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இங்க பாருங்க, காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்கு. இது கார்ன்ஃப்ளவர் மாவு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கசூரி மேத்தி. இது வந்து உடச்சி நான் டப்பால போடாம அந்த பாக்கெட்டோட அப்படியே வச்சிருக்கேன். சரியா? இது வந்து கசூரி மேத்தி. இதுதான் இந்த ட்ரேல இருக்கக்கூடியது. கம்மியாக தான், நான் ரொம்ப எல்லாம் அவ்வளோ வைக்க மாட்டேன். மாவு வைப்பேன். இந்த இடத்துல மாவு இருக்கும். அப்புறம் ஏதாவது கொஞ்சம் குழம்போ இல்லைன்னா அந்த பால் இன்னும் கொஞ்சம் பாலை மிஞ்சினதை இங்கே நான் வைப்பேன். அவ்வளோதான்.
இந்த நம்ம வீட்டில் அதிகமாக வந்து
பால்,
பால், தயிர், வெண்ணெய் ஒன்னே வைப்போம்.
தயிர்,
மாவு
என்னைய. அப்புறம் இதுல வந்து காய்கறி கிடக்கு, வாங்கல, கொஞ்சம் கொஞ்சம் அன்னைக்கு வாங்கினது கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்கு.
காய் வாங்கவே இல்லையே.
பீட்ரூட் கிடக்கு, ஒரு தேங்காய் கிடக்கு, சவுச்சவு இருக்கு, அவ்வளவுதான். காய் வாங்க வேண்டியிருக்கு, காய் வாங்கிட்டு பார்ப்போம்.
ஆமா, நம்மளும் இங்க சாப்பிட்டு தள்ளிதம்ல, என்ன பாவம்.
ஆமா ஆமா. இப்போ டோர்ல என்ன இருக்குன்னு பார்ப்போமா? மெயினா எனக்கு இந்த ஏரியா தான் ரொம்ப தேவைப்படும். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு, அப்புறம் வந்து இது வந்து இது என்னது வச்சிருக்கேன், இந்த அது என்ன
ஜெண்டில்.
ஜெலாட்டின், அந்த இது அகரகர்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் வந்து இது வந்து கருப்பு திராட்சை, உலர் திராட்சையிலே கருப்பு திராட்சை. சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு பாருங்க. வெயிட் வெயிட் வெயிட், நம்ம உறவுகளுக்காண்டி நான் காமிச்சிட்டு நான் ஆஃப் பண்றேன், பூட்டுறேன், சரியா? ஃப்ரிட்ஜிட்ட பேசினேன், தப்பா நினைக்காதீங்க.
சரி சரி.
இது வந்து உலர் திராட்சை, இது நார்மல் உலர் திராட்சை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து முந்திரி பருப்பு, சரியா? இதெல்லாம் வந்து பேக்கெட் உடச்சிட்டேன்னா நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் வைப்பேன், ஏன்னா அப்பதான் கெட்டு போகாம இருக்கும். இது வந்து சேமியா. அப்புறம் இதுவும் கொஞ்ச நாள்ல காலி ஆயிடும், அது வரைக்கும். அப்புறம் இது வந்து பாதாம். பாதாம் அப்படியே வச்சுக்கலாம். அங்கே டப்பால தட்டி வச்சிருக்கேன், மீதி இங்கே வச்சிருக்கேன். இது ரவை, ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பெருஞ்சீரகம். இப்போ காலியாக போச்சு அங்கே டப்பால, இதை தட்டணும். வாங்கிட்டு வந்து பாதி காலியாக போச்சு, பாதி தட்டணும், ஓகேவா? இது வந்து இது அது என்னது, அது என்ன சொன்னாங்க, ஐயோ வாய்ப்புல இருக்க வர மாட்டேக்க பேரு. நல்ல தானியம், இல்ல இல்ல தானியம் இது வந்து, ஓகேவா?
குதிரைவாளியா?
ஒரு பாட்டு சவுண்டு கேக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாட்டு படிச்சது இது பண்ணியாச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? இது வந்து பூ இருக்கு, இதுல கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இது வந்து சன்னா மசாலா, இது காலியா போச்சுங்க, கொஞ்சம் தான் இருக்கு. அலாரம் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க.
கோகோனட் மில்க் பவுடரா?
இது மில்க் பவுட்ரு, இது கொக்கோ பவுட்ரு, அப்புறம் வந்து இது கசூரி மீட், அதுவும் காலியான டப்பா எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணுவோம்.
ம்.
அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை, சப்ஜா விதை இதை பாக்கெட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து கோதுமை மாவு பாக்கெட் உடைச்சது. இது அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு. அப்புறம் இது இந்த தாமரை விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வாங்கி பிள்ளைய முக்கால்வாசி சாப்பிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் போல இருக்கு. அலாரம் சவுண்டு மறுபடியும் கேக்கு, வெயிட் வெயிட் வெயிட். அப்புறம் இது வந்து மீன் பொரிக்கிற பொடி. இந்த மீன் பொரிக்கிற பொடி வந்து இந்த கடைகளில் வாங்குறது நல்லா இருக்கும். மீன் கடையில் வாங்கிட்டு வர்றது மொத்தமாக வாங்கி வச்சுக்கிடுவேன். பிள்ளைங்களுக்கு இப்போ நாங்கள் சாப்பிட்றதுல பிள்ளைங்களுக்கு பண்ணி செய்து கொடுப்பேன். இதே வாழைக்காய் இதில் பொரிச்சா சூப்பராக இருக்கும். வாழைக்காவும் இதில் பொரிக்கலாம், நல்லா இருக்கும். அதாவது வெஜ் மீன், சரியா? இது வந்து கொஞ்சம் இந்த பாயச சேமியான்னு சொல்லுவாங்க இல்லையா, குச்சி சேமியா, அந்த சேமியா.
அன்னைக்கு சூப்பரா இருந்தது.
மறுபடியும் சவுண்டு கொடுக்குது, அதுக்கு பொருட்களை.
ம்.
சரி, நான் இப்படி உட்காந்துக்கிட்டா.
ம். உட்காருங்க.
அப்புறம் மெயினாக பாருங்க குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ வாங்கிட்டு கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல. மறுபடியும் ஃப்ரிட்ஜ் அலாரம் கொடுக்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உடையில உடையில சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வந்து ரொம்ப கோவக்கார பையன் இந்த பையன். இவனை வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப கோவக்காரனா இருக்கான். ஒரு செகண்ட் மூடி டோர் வந்து திறந்து இருக்க விட மாட்டேக்கான், சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கான். சரி, இப்போ வந்து இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம், ஓகேவா? இது இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஐட்டம், இது பூரா இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் இருக்கும். இது மில்க் மேடு, சரியா? இது எப்படியே வச்சிருவோம் உங்களுக்கு. அப்புறம் இது வந்து சோயா சாஸ். மறுபடியும் சத்தம் கொடுக்காம பாருங்க. இது சோயா சாஸ், இது வினிகர்.
இதுவும் வந்து சீஸ் பொடி, இது அதாவது பாப்கார்ன் பொடி. இது வந்து பிள்ளைங்களுடைய விருப்பம் இதெல்லாம். பாப்கார்ன் பொடி. அப்புறம் இது வந்து ரோஸ் எசன்ஸ் இதா இருக்கு. இது வந்து வெண்ணிலா எசன்ஸ். இது வந்து ரோஸ் மில்க் பண்றதுக்கு. இது வந்து வெண்ணிலா எசன்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து இது பேர் என்னமோ சொல்லுவாங்க, ஹெர்சி சிரப், சாக்லேட் இந்த ஃப்ளேவரு இது வச்சிருக்காங்க. வெயிட்டுப்பா வெயிட்டுப்பா. ஓகேவா? அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு. இது வந்து ஒன்று பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீல வாங்கினது. ஒரு பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் இலவசம். அப்புறம் இது வந்து மயோனஸ். சரியா? இந்த லேயர்ல இவ்வளவுதான். இது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா பிள்ளைங்க ரெண்டு பேருமே பிஸியா இருக்கிறதுனால, அவ ஸ்கூல் போறதுனால, அவளும் அங்க இருக்கிறதுனால நாங்க அவ்வளவா எதுவுமே ஸ்நாக்ஸ் பண்றது இல்ல. லீவுக்குள்ள வந்துட்டான்னா வாங்கி எல்லாம் பண்ணிக்கலாம். கீழே வந்து இந்த நெயில் பாலிஷ் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஃபுல்லா நெயில் பாலிஷ். மறுபடியும் சவுண்டு கொடுக்கு. சரி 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 சரி. எல்லாமே எங்களுக்கு பிடிச்ச கலரா உள்ள வாங்கி வச்சிருக்கோம். நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது ஒயிட்டு, ஒயிட் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க அப்படி. சரி ரைட்டு. எங்களோட ஃப்ரிட்ஜ் இப்போ பூட்டிடுவோமா? பூட்டிட்டு பேசுவோமா?
ம், சரி.
அது ரொம்ப கோவக்கார பையனா இருக்கான், அதனால க்ளோஸ் பண்ணிடும்.
ம்.
ஓகேவா? இப்போ இதை சொல்லணும். இது மெயினாக வந்து இதுதான் வந்து ஆப்ரேட் பண்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, இதை ஓப்பன் பண்ணாலே வந்து நம்பர் தெரிய ஆரம்பிக்கும். மேலே உள்ளது வந்து ஃப்ரீசருக்குள்ளானது, கீழே இருக்கிறது வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளது. சரியா? இது வந்து இதிலே போட்டிருக்காங்க பாருங்க, க்ளோஸ்அப்ல காமிங்க. இது வந்து ஃப்ரீசர் கன்வெர்டபிள். இது வந்து ஃப்ரிட்ஜ் எக்ஸ்பிரஸ் ஃப்ரீசர். அதாவது இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதை மேலே ஃப்ரீசரை வந்து நம்ம ஃப்ரிட்ஜாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். லாங் ப்ரெஸ் கொடுத்தோம்னா கன்வெர்ட் ஆயிரும். மேலே ஃப்ரீசரை லாங் ப்ரெஸ் பண்ண இந்த இடத்த இப்படி இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த நம்பர் இதாகும். ஓகேவா? இங்கே பாருங்க, இது வந்து நம்பர் வந்து பண்ணுறது தான். அதுக்கப்புறம் இது நம்மளுக்கு தேவை, ஃப்ரிட்ஜு அதிகம் தேவை அப்படின்னா நம்ம வந்து இந்த வந்துருச்சா, நாம வந்து மேலேயும் ஃப்ரிட்ஜாவே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கு. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம். இந்த நம்பரு கூட்ட குறைக்க கடையில் 7 வரைக்கும் இருக்கு. அவங்க 4லேயே வைங்க போதும் அப்படின்னு இருக்காங்க. இது வந்து எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பொருள் கீழே ஒரு வாட்டர் பாட்டில் ஏதாவது தண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம சீக்கிரம் கூலிங் ஏறணும் அப்படின்னா இதை லாங் ப்ரெஸ் கொடுத்தோம்னா சீக்கிரம் கூலிங் ஏறிடும். அதுக்காண்டி இது நல்ல ஆப்ஷன் சூப்பராக வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கனெக்ஷன். இதுல வந்து ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கு. இதை ஆன் பண்ணிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒய்ஃபை இதை கனெக்ட் பண்ணி பாஸ்வேர்ட் போட்டு கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபோன்லேயே நம்ம மொபைல்லையே நம்ம வந்து இதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை கூட்டவோ குறைக்கவோ ஆஃப் பண்ணவோ ஆன் பண்ணவோ நம்ம மொபைல்லே பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இதுல இருக்கு. சரியா? இதனால எங்களுக்கு பிடிச்சிருந்தது. சிம்பிளாவும் நல்லா பார்க்கறதுக்கு அழகாவும் நல்லா இருந்தது. அதனால இதை எடுத்துட்டோம். நல்லா இருக்கு. இது மாதிரி உங்க வீட்டில் இருக்கான்னு இந்த கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ ஃப்ரிட்ஜ் டோர் பார்த்தாச்சு. எங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் இதுதான் இருக்கு. நான் வந்து மெயினா நான் சொன்னது இந்த மாவு ஐட்டங்கள், அப்புறம் நட்ஸு, மசால் பொடி, இதெல்லாம் ஓப்பன் பண்ணதை வந்து கெட்டு போகாம இருக்கிறதுக்காண்டி தான். முழு பாக்கெட்டா இருந்தா வெளியில இருக்கும், ஒன்றும் செய்யாது. அதை ஓப்பன் பண்ணிட்டே மீதி, ஏன்னா அந்த நேரம் நம்மளால, நம்ம நபர் கம்மி, ஆள் நாங்க 3 பேர் தான், அவ அங்க இருக்கா, லீவ் தான் வருவா அப்படிங்கல ஓப்பன் ஒரு பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி ஃபுல்லா காலி பண்ண முடியாது அப்படின்னு கொஞ்சமா யூஸ் பண்ணிட்டு மீதி வச்சுக்குவேன். எங்களுக்கு மெயினா ஃப்ரிட்ஜ் இதுக்கு தான் தேவைப்படும். காய்கறி கூட கொஞ்சமா கொஞ்சமா தான் வாங்கி வச்சிருப்போம். அப்புறம் நான்வெஜ்லாம் நான் அவ்வளவா உள்ள வைக்கவே மாட்டேன். இந்த என் பிள்ளையில இருந்து, அது இப்போ பொட்டாசி மாசம் சுத்தமா இல்லையா, பிள்ளைங்க கேட்டா சிக்கன் பொரிச்சா காலையில வச்சு மதியத்துக்கு பொரிச்சு கொடுப்பேன், அவ்வளவுதான். மற்றபடிலாம் ரொம்ப ஸ்டாக் மறுநாள் வரைக்கும் நான் நான்வெஜ் உள்ள வச்சதே கிடையாது, வைக்கவும் மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அந்த ஒரு மணி நேரம் சாஃப்ட்னஸ் வர்றதுக்காண்டி அந்த ஒரு மணி நேரம் வைப்பேன், அவ்வளவுதான். அதுவும்
எங்க வீட்டுல வந்து பிரிட்ஜு வந்து மெயினா வந்து பால், தயிர், அடுத்து ஒன்னே வைக்கிறதுக்கு.
மாவு, மாவு ரைட்டு. இது வந்து நட்ஸு, இந்த மசால் பொடி,
அது என்னமா எங்க சுத்தி வந்தாலும் மாவுல வந்து நிக்க.
அதான மெயின். அது இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல, அது இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது, சரியா?
இடிக்க முடியாது இல்ல மாவு.
இப்போ வந்து இதுதான் எங்களுடைய ஃப்ரிட்ஜ் டூரு, பாத்தீங்களா?
இல்ல நீ எங்க கடையில அந்த மாவு தான் வந்து நிக்க.
ஆமா ஆமா, சரி. இப்ப ஃப்ரிட்ஜ் டூர் பாத்தீங்க. இதனுடைய ஒரு கருத்துக்களை நீங்க எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இதுல வந்து உங்க வீட்டுல எப்படி இருக்கும், நீங்க எப்படி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. இதுல வேற எதுவும் தேவைன்னாலும் எனக்கு கமெண்ட்ல டவுட் கேளுங்க.
ஏமா எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
நம்ம எப்பவுமே நான்வெஜ் பிரிட்ஜுக்குள்ள வச்சதே கிடையாது இல்ல பத்மா?
அப்போ அத நான் என்ன சொல்றேன், அந்த
அது ஒரு மணி நேரத்துக்கு இந்த சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா வச்சிருக்கோம்.
சிக்கனோ மீனோ மசாலா தடவி பொரிக்கிறதுக்காண்டி ஒரு 1 hour உள்ள எடுத்து வச்சா நல்லா இருக்கும்.
ஒரு மணி நேரம் வைப்போம்.
அப்படிதான் நான் வைப்பேன். நான் வந்து மறுநாள் வரைக்கும் வைக்க மாட்டேன். அதே போல குழம்புமே மீதி பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு மீதி மிஞ்சினாலுமே அது கரெக்டா தான் வைப்பேன். சப்போஸ் கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா அது நல்லா சூடு பண்ணி வெளியிலேயே வச்சிருவேன், உள்ள வைக்க மாட்டேன். எனக்கு மெயின் இதுக்கு தான் தேவை, வேற எதுக்கு ஃப்ரிட்ஜு என்ன.
ஆமா,
அதனால அப்புறம் மாவு, இட்லி மாவு கண்டிப்பா இட்லி மாவு ஸ்டோர் பண்ணி, இப்போ இன்னைக்கு இல்லை, ஏன்னா நேத்து தான் காலியாயிருக்கு.
மாவு வேணும் கண்டிப்பா.
அது எப்பவுமே எனக்கு உள்ள வந்து இட்லி மாவு இருந்துகிட்டே இருக்கும். 3-4 நாளைக்கு ஒருக்கா அரைப்பேன். இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு அரைச்சி வச்சேன்னா அது 4 நாளைக்கு இருக்கும், இல்ல 3 நாளைக்கு இருக்கும்.
பார்த்தீங்களா, நான் சொன்னது உண்மையாயிடுச்சா? சுத்தி சுத்தி மாவு தான் வருவா.
அதுதானே மெயின்.
அதானே.
இவா இருக்கும். சப்போஸ் யாரோ திடீர்னு விருந்தாள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது டிஃபன் பண்ணி கொடுக்கணும், என்ன செய்ய முடியும்? நாம இருக்கிறது அவுட்டர் ஏரியா, உடனே வாங்க முடியுமா? எதுவும் வீட்டுல இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து ஏதாவது ஒண்ணு பண்ணி கொடுத்துடலாம்.
ம். என்ன இருக்கும் வீட்டுல?
மாவு. சரியா?
சரி.
இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்க. அப்புறம் இன்னொரு தகவல் மெயினா சொல்லணும் அப்படின்னா, சுட்டி மகளுக்கு இன்னைக்கு லீவு தான். காலையில கிளம்பி போனா, எப்பவும் போல கிளம்பி போனா பஸ்ஸும் ஏத்தியாச்சு.
அவசர அவசரமா பாவம் இந்த அம்மா எந்திரிச்சு மழைக்குள்ள சப்பாத்தி பிரியாணி எல்லாம் போட்டு கொடுத்தது. நானும் மழைக்குள்ள காய்ச்சலோட நனைஞ்சுக்கிட்டே போய் பஸ் ஏத்திட்டு வந்தேன்.
காலையில போய் ஏத்திட்டு வந்தாச்சு. அவங்களும் 4-5 ஸ்டாப் பிள்ளைங்களை ஏத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து ஆர்டர் வந்துச்சு. அஞ்சாறு ஸ்டாப்ல ஏத்துனதுக்கு அப்புறம் பிள்ளைங்களை அதே மாதிரி ரிட்டர்ன் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. காலையில வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுல வந்து இருக்கா, உள்ள உட்காந்துருக்கா. ஆன்லைன் கிளாஸ் வச்சிருக்காங்க, ஆன்லைன் கிளாஸ் இருக்கா. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்பாவை பார்க்க காய்ச்சல் குணமாயிடுச்சு. இருமல் மட்டும் இருக்கு, இருமல் மூக்கடப்பு இருக்கு, குரல் கொஞ்சம் இன்னும் மாறல. சரியா? இதுதான் இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் டூரு, நம்ம வீட்டுடைய நிலவரம். ஓகே, நாளைக்கு ஒரு முக்கியமான வீடியோல சந்திப்போம். ரொம்ப மெயினான வீடியோ, தவறாம பாருங்க. நாளைய வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. மெயினா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அதே போல இன்னைக்கு சுட்டி மகளும் அப்பா வைப்பாவும் உள்ள வரலையேன்னு நினைக்காதீங்க. அப்பா வைப்பா வந்து இருமல் இதா இருக்கிறதுனால நான் வரலமான்ட்டாங்க. அதே போல அவ ஆன்லைன் கிளாஸ் இருக்கிறதுனால அவளால வர முடியல. நாளைய வீடியோல கண்டிப்பா ரெண்டு பேரும் வருவாங்க. Okay, bye, thank you.